எல்லாருக்கும் வணக்கம். செய்கூலி சேதாரம் இல்லாமலும் தங்கம் வாங்குவது எப்படி? லாபத்தை கொட்டும் Gold ETF முதலீடு. Gold ETF investment. தங்கத்தை அதிக செய்கூலி சேதாரம் கொடுத்து வாங்குகிறீர்களா? அப்படி என்றால் நீங்கள் இந்த Gold ETF குறித்தும் அதில் முதலீடு செய்வதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் தெரிந்து கொள்வது அவசியம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், Gold ETF குறித்து முழுவதுமாக இதில் தெரிந்துகொள்ளலாம். செகண்டு, Gold ETFஇல் எப்படி முதலீடு செய்வது என்பதை இதில் பார்க்கலாம். தேர்டு, பல்வேறு Gold ETF பங்குகள் கடந்த 5 ஆண்டுகளில் 90% மேல் லாபம் கொடுத்துள்ளன. Gold ETF investment. இன்றைய காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் சேமிப்பு குறித்தும் முதலீடு குறித்தும் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு நல்ல விழிப்புணர்வை கொண்டுள்ளனர். தங்களின் வருமானத்தில் ஒரு பகுதியை நம்பிக்கை அளிக்கும் இடத்தில் முதலீடு செய்து வைக்க வேண்டும் என நினைக்கின்றனர். எதிர்கால தேவைகளுக்கும் அவசர கால தேவைக்கு பல காரணங்களுக்காக மக்கள் முதலீட்டுகளையும் சேமிப்பையும் மேற்கொள்வதில் அவர்கள் அதிக ரிஸ்க் உள்ள இடங்களுக்கு செல்ல மாட்டார்கள். அப்படி இருக்க தங்கத்தில் முதலீடு செய்வதே பாதுகாப்பானது என மக்கள் பெரிதும் நம்புகின்றனர். தங்கத்தின் விலையும் உயர்ந்து கொண்டே இருக்க மக்கள் அதில் முதலீடு செய்யும் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஓராண்டில் தங்கத்தின் விலை சென்னை தங்கம் டிசம்பர் 23ஆம் தேதி நிலவரப்படி ஒரு கிராம் 7099 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 56,792 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. இந்த தங்கத்தின் விலை கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி ஒரு கிராம் 5820 ரூபாயாக இருந்தது. அதாவது கடந்த ஓராண்டில் மட்டும் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு 1279 ரூபாய் உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி நீங்கள் 10 கிராம் அளவிற்கு தங்கம் வாங்கியிருந்தால் உங்களுக்கு 12,790 ரூபாய் லாபம் எனலாம். Gold ETF பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த அளவிற்கு தங்கம் பாதுகாப்பை கொடுப்பதால் தான் மக்கள் தங்கத்தை வாங்குகின்றனர். ஆனால் நீங்க தங்கத்தில் முதலீடு செய்வது என்றால் நகைகளை மட்டும் வாங்க வேண்டும் என்று இல்லைங்க. தங்கத்தை நீங்க நகையாக இல்லாமல் சிறிது சிறிதாக கூட வாங்கி சேமிக்கலாம். ஆம், Gold ETF மூலம் நீங்கள் முதலீட்டை மேற்கொள்வதால் சிறிது சிறிதாகவும் தங்கம் வாங்கலாம். நகைகளை வாங்குவதை விட சில நன்மைகளும் இதில் இருக்கின்றன. அந்த வகையில் Gold ETF என்றால் என்ன, அதில் முதலீடு செய்வது எப்படி, அதனால் கிடைக்கும் நன்மைகளை இங்கு காணலாம் வாங்க.
ஓகே, Gold ETF என்றால் என்ன? பங்கு சந்தையில் பங்குகளை வாங்குவது போன்று அங்கு தங்கத்தை வாங்குவதே Gold ETF. இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்ட் என்பது தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தை பொறுத்து மாறும். இதுவும் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் ஒன்றுதான். இதில் நீங்கள் தங்கத்தை யூனிட்டாக வாங்குவீர்கள். இதில் உங்கள் கைக்கு தங்கம் வராது என்றாலும் நீங்கள் தங்கத்தை மதிப்பில் இந்த ETF பங்கை வாங்குவீர்கள். இந்த பங்கின் விலை தங்கத்தின் விலையை ஒட்டியே இருக்கும். Gold ETF முதலீடு செய்வது எப்படி? தங்கத்தில் முதலீடு செய்வதில் இதுவே குறைந்த விலையில் செய்யக்கூடியவை. நீங்கள் ஒரு யூனிட்டாக கூட இதை வாங்கலாம். இதை பங்குகளை வாங்குவது விற்பது போல் மும்பை பங்குச்சந்தை, தேசிய பங்குச்சந்தையிலேயே மேற்கொள்ளலாம். ஆனால் இதற்கு உங்களுக்கு டிமாட் கணக்கு தேவை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியர்களின் நம்பிக்கையை பெறும் Gold ETF இது பாதுகாப்பானதா என சிலர் யோசிக்கலாம். கடந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் இந்தியர்கள் இந்த Gold ETF பங்கில் சுமார் 1482 கோடி அளவில் முதலீடு செய்துள்ளனர். இருப்பினும் இது கடந்த அக்டோபர் மாதத்தை விட குறைவுதான். தற்போது சந்தை சற்று வீழ்ச்சியை சந்தித்து வருவதால் முதலீடும் சரிந்திருக்கலாம். அக்டோபர் மாதம் மட்டும் இந்த Gold ETF பங்கில் சுமார் 1961 கோடியும், அதற்கு முன்பும் செப்டம்பர் ரூபாய் 2000, அதற்கு முன் செப்டம்பரில் ரூபாய் 1233 கோடியும் முதலீடு செய்துள்ளனர். இதன் மூலமே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் எந்த அளவிற்கு இது தற்போது மக்களின் நம்பிக்கையை பெற்றுள்ளது என. தொடர்ந்து இதில் முதலீடு செய்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதை காண முடிகிறது. Gold ETFஇன் நன்மைகள்: சிறிது சிறிதாக கூட தங்கம் வாங்கலாம். அதாவது இதில் ஒரு கிராமுக்கு குறைவாக கூட தங்கம் வாங்கலாம். சிப் மூலம் உங்களுக்கு ஏதுவாது தொகையில் ஏதுவான காலகட்டத்தில் இந்த தங்கத்தை நீங்கள் வாங்கலாம். நகை கடைகளில் ஒரு கிராமுக்கு உங்களால் தங்க காசை மட்டுமே வாங்க முடியும். ஆனால் இங்கு அதற்கும் குறைவாகவும் நீங்கள் வாங்கி உங்களின் முதலீட்டை தொடங்கலாம். 2, தரமான தங்கத்தை வாங்கலாம். லண்டன் புல்லியன் சந்தை சங்கம் என்பதுதான் உலகளவில் தங்கத்திற்கு பொறுப்புடைய அமைப்பாகும். அந்த நெறிமுறைகள் அனைத்தும் இந்த Gold ETF முதலீட்டில் பின்பற்றப்படுவதால் இவை வெளிப்படைத்தன்மையுடனும் சமத்தன்மையுடனும் இருக்கும். நகைக்கடைகளில் நீங்கள் ஒவ்வொருவரிடம் ஒவ்வொரு விலையில் தங்கத்தை வாங்க வேண்டும். இங்கு அப்படி இல்லை. எல்லோருக்கும் 99.5% தூய்மையானதாக தங்கம் ஒரே விலையில் வழங்கப்படும். இதுதான் உச்சபட்ச தூய்மையான தங்கமாகும். 3, தங்கமும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த தங்கம் உங்களின் டிமாட் கணக்கில் வரவு வைக்கப்படும். எனவே நீங்கள் டிமாட் கணக்கிற்கு மட்டும் வருடாந்திர கட்டணத்தை செலுத்தினால் போதும். அது ஒவ்வொரு முதலீட்டு செயலிகளிலும் வெவ்வேறாக இருக்கும். ஆனால் மறுபுறம் நீங்கள் தங்கத்தை நகையாக வாங்கினால் அதனை வீட்டில் வைப்பதும் பாதுகாப்பு இல்லை.
வங்கி லாக்கரில் வைத்தால் அதற்கான கட்டணமும் இதை ஒப்பிடும்போது அதிகமாகும். 4. இதை அடமானமும் வைக்கலாம். குறிப்பாக Gold ETF பங்கை உங்களால் எளிதாக விற்று அதை பணமாக்க முடியும். சந்தை நேரத்தில் நீங்கள் விற்றால் விரைவாக உங்களின் வங்கி கணக்கில் பணம் வந்துவிடும். Gold ETF பங்கை அடமானமும் வைத்து நீங்கள் லோன் வாங்கலாம். இது செய்கூலியே கிடையாது. நீங்கள் நகை கடைகளில் தங்க நகைகள் வாங்கினால் சுமார் 8% முதல் 30% வரை செய்கூலி கொடுக்க வேண்டும். தங்க கட்டியாக வாங்கினாலும் அதே நிலைதான். அப்படி இருக்க Gold ETF பங்கில் 1% அல்லது அதற்கு குறைவான தரகு கட்டணம் மற்றும் 1% வருடாந்திர அளவில் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் கட்டணம் மட்டுமே செலுத்த வேண்டும். இது உங்களுக்கு அதிக சேமிப்பை தரும். சில Gold ETF பங்குகள் தற்போது சந்தையில் பல்வேறு Gold ETF உள்ளன. அவற்றில் சிலவற்றை அதன் கடந்த காலத்தில் வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்த லாபத்தையும் காணலாம். Gold ETF கடந்த ஒரு வருடத்தில் 20% லாபத்தையும், கடந்த 3 வருடத்தில் 52% லாபத்தையும், கடந்த 5 வருடத்தில் 90% லாபத்தையும் வழங்கியுள்ளது. SBI Gold ETF கடந்த ஒரு வருடத்தில் 24% லாபத்தையும், கடந்த 3 வருடத்தில் 54% லாபத்தையும், கடந்த 5 வருடத்தில் 92% லாபத்தையும் வழங்கியுள்ளது. ஆக்சிஸ் Gold ETF கடந்த ஒரு வருடத்தில் 20% லாபத்தையும், கடந்த 3 வருடத்தில் 54% லாபத்தையும், கடந்த 5 வருடத்தில் 90% லாபத்தையும் வழங்கியுள்ளது. ICICI Gold ETF கடந்த ஒரு வருடத்தில் 21% லாபத்தையும், கடந்த 3 வருடத்தில் 55% லாபத்தையும், கடந்த 5 வருடத்தில் 105% லாபத்தையும் வழங்கியுள்ளது. பிர்லா சன்லைஃப் Gold ETF கடந்த ஒரு வருடத்தில் 19% லாபத்தையும், கடந்த 3 வருடத்தில் 54% லாபத்தையும், கடந்த 5 வருடத்தில் 92 லாபத்தையும் வழங்கியுள்ளது. எல்லாரும் கவனத்திற்கு பொறுப்பு துருப்பு. இந்த வீடியோ பதிவின் நோக்கம் Gold ETF குறித்து உங்களுக்கு தகவல் தெரிவிப்பது மட்டும். இது முதலீட்டுக்கான அறிவுரை கிடையாது என்பதை வீடியோ பார்ப்பவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? இதனை பின்பற்றும் முன் நிதி ஆலோசகரை சந்தித்து தக்க ஆலோசனை பெற வேண்டும். இதற்கு நம்ம சேனல் பொறுப்பாகாது. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.